இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ்குமார் தனது பள்ளித்தோழி சைந்தவியை காதலிச்சு திருமணம் செஞ்சிட்டாரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இவர்கள் திருமணம் சென்னையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றதுன்னு சொல்லலாம். இவர்களுக்கு நாலு வயசுல அன்வி என்ற மகள் இருக்காங்களாம். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் சகோதரி ஹேனாவின் மகனான ஜி வி பிரகாஷ் இசையமைப்பதோடு படங்களில் ஹீரோவாக நடித்து வராரு. சைந்தவி பின்னணி பாடகியாக வந்துட்டு இருக்காங்க. ஜி வி பிரகாஷுக்கும் சைந்தவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை அடுத்து கடந்த ஆறு மாதமாக பிரிந்து வாழ்வதாக கூறப்படுது. இந்நிலையில இருவரும் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு. இது பற்றி சைந்தவி வெளியிட்ட பதிவில், பல்வேறு யோசனைகளுக்கு பிறகு பதினோரு வருட திருமண வாழ்க்கையிலிருந்து இருவரும் பிரிய முடிவு எடுத்துட்டோம். அதே நேரம் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் பரஸ்பர மரியாதை மரியாதையை அப்படியே நீடிக்கும். இது எங்கள் இருவருக்கும் சிறந்த முடிவாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த கடினமான காலகட்டத்தில் உங்களுடைய புரிதலும் ஆதரவும் எங்களுக்கு மிகவும் முக்கியம் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷும் இதே அறிக்கை தான் வெளியிட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து நீங்கள் பர்சனலாக எதுக்காக பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, ரெண்டு பேருமே வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால பாடல் பாடுற வரைக்கும் ஓகே, இசையமைப்பாளராக வந்து ஜி வி பிரகாஷ் இருந்த வரைக்கும் நல்லபடியாக வந்து அவரோட லைஃப் போயிட்டு இருந்ததாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷால நயன்தாரா அப்படின்ற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட டெபியூட்டை ஸ்டார்ட் பண்ணார். அந்த படமே கிட்டத்தட்ட ஏ ப்ளஸ் படம்னு சொல்லலாம். தேசி ஹீரோ அப்படின்னு சொல்லி ஜிவி பிரகாஷுக்கு வந்து அப்பயே முத்திரை குத்தப்பட்டது. அதெல்லாம் வந்து பெருசாக அவங்க பொருட்படுத்தாமல் சரி படம் தானேன்னு சொல்லி நார்மலாக விட்டாங்க. ஆனால் அடுத்தடுத்த படங்களில் ஜிவி பிரகாஷே வாண்டடாக லிப்லாக் சீன்ஸு இந்த மாதிரி கிரா கிளாமரான சீன்ஸ்லாம் வந்து ஆசைப்பட்டாருன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வெளியாச்சு. அதை கேட்டு சைந்தவி ரொம்ப பொறுமையாகவே இருந்திருக்காங்க. சைந்தவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்த்தடாக்ஸ் குடும்பம்ன்றதுனால அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் உங்கள் கணவர் வந்து இதுக்கப்புறம் படம் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணு, அவர்கிட்ட சொல்லுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி அவங்க பேசும்போது ஜிவி பிரகாஷ் இல்லை நான் படம் தான் நடிப்பேன்னு சொல்லி அவர் ஒத்த காலம் நின்று இருக்காரு. அதை தொடர்ந்து நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா இதே ரீதியாக வந்ததுனால சைந்தவியும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப சண்டைலாம் போடாமல் இந்த மாதிரி தான் நமக்கு செட் ஆகுது, நம்ம பிரிஞ்சிடலாம், நீ சினிமாவை பார்த்துக்கோ, நீ வந்து ஹீரோவாக நடிச்சிருக்கோ, எந்த பொண்ணோட சுற்றிக்கோன்னு சொல்லி நார்மலாக விட்டுட்டாங்களாம். அதை தொடர்ந்து கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷமாக ரெண்டு பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். அந்த குழந்தைய வந்து சைந்தவி தான் வந்து வளர் வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த சாதாரண வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சமூக சமூக வலைத்தளம் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் நண்பர்களாக தான் இருக்கோம், சண்டை கிடையாது, எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கே தவிர நாங்கள் விவாகரத்து பெறலாம்னு சொல்லி நாங்கள் நார்மலாக தான் முடிவு பண்ணோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசில் நண்பர்களாக இருந்த மாதிரி தான் இப்பயும் நாங்கள் இருப்போம். அவங்களோட பாதையில் அவங்க போகிற போகிறாங்க, நான் என்னோட பாதையில் நான் போக போகிறேன். அதெல்லாம் தாண்டி எங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அது எங்களோட பர்சனல் விஷயமா இருக்கிறதுனால அதை பெருசாக நாங்கள் யார்கிட்டையும் சொல்ல விரும்பலான்னு சொல்லி ரொம்ப போல்டாகவே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு நம்ம ஜிவி பிரகாஷ். மனைவிக்காக இதுக்கப்புறம் சினிமா நடிக்க மாட்டேன், வெறும் இசை மட்டும் அமைக்கிறேன்னு சொல்லி அவரால் சொல்ல முடியல. ஏன்னா சினிமா துறையில் இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்த ஒரு நடிகராக இருக்கிறதுனால அந்த சினிமா போதையும் புகழ் போதையும் அவர் விட்டு போகலை அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி ஒரு மல்டி டேலண்ட் பர்சனாக இருக்க ஜிவி பிரகாஷோட இந்த வாழ்க்கையில் வந்து இப்படி ஒரு சோகமாக சொல்லி எல்லா நெட்டிசன்களும் அவர் வந்து பரிதாபமாக பார்க்குற அளவுக்கு ஆயிட்டாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் கூட சேர்ந்த எல்லாருமே இந்த மாதிரி தான் ஆவாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் சம்மந்தமே இல்லாமல் நான் வீட்டில் தான்டா இருக்கேன், என்ன ஏன்டா கனெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி தனுஷ் ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் வந்து சம் தமிழ் சினிமா நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.